அவள் வந்து கண்ணீர் வடிச்சானா உங்களுக்கு அந்த கண்ணீரில் அந்த வீடு நிற்குமானா நிற்காது. அந்த வீடு வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிறு தண்ணியே நம்மளால் தாங்க முடியாது வீட்டுக்குள்ளே. இந்த வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமிலாம் கண்ணீர் வடிக்கவே கூடாது. அதெல்லாம் பெண்கள் சூழ்கிற இடம். அந்த இடத்துல போய் நீங்கள் கண்ணீர் வடிச்சிங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆயிரும். ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு ஊசி போட்டால் கூட அப்படியே சொல் அப்படியே சடக்குன்னு ஒரு கண்ணீர் வந்துடும். இந்த மாதிரி வரும்போது இந்த பெண்களால் நம்மளுக்கு வந்து என்னென்னா நிறைய தோஷங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரும். கீழே டக்கு டக்குன்னு விழுவாங்க. அந்த விழுந்தாலும் அதை தொடச்சி எடு எந்திரிச்சிட்டு திரும்பியும் அந்த இடத்துல வந்து போராடுவாங்க. ஆனால் இந்த டக்கு டக்குன்னு அழுற பெண்கள் வந்து அந்த போராட்ட குணத்தை குறைத்து கொள்கிறாங்க. இந்த வடமேற்கு பகுதி யாருக்கு ரொம்ப லாஸ் ஆகி ஒரு ஸ்ட்ராங்காக இல்லையோ அந்த அவங்களுக்கு வந்து அந்த வீட்டு பெண்கள் வந்து கண்ணீர் கம்பளைமாக தான் இருப்பாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே சில வீட்டில் பெண்கள் பார்த்தீங்கன்னா கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் பயங்கரமாக சந்தோஷமா வச்சுக்குவாங்க. அவங்களுக்குள்ள அதுக்காக கஷ்டம் இல்லைன்னுலாம் அர்த்தம் இல்லைங்க, இருந்தாலும் அதை சமாளிக்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சில பெண்கள் ரொம்பவே வந்து இலகிய மனம் படைத்தவங்களா இருப்பாங்க. யாராவது சின்னதாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் அப்படியே கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி ஊத்துதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப டீப்பாக கஷ்டப்படுவாங்க. இன்னும் சொல்ல போனா எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க. ஒன்று ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இல்லைன்னா அழறதே தெரியாம மனசுக்குள்ளேயே அழுதுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒன்று, யார்கிட்டயும் என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிறது ஒரு காரணமாக வச்சு அழக்கூடிய பெண்களை நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, நான் என்ன செஞ்சாலும் அதற்கு நிறைவான ஒரு விஷயம் எனக்கு நடக்கிறதே இல்லைன்ட்டு அழகக்கூடிய பெண்களை பார்க்குறோம். இந்த அழுகை வீட்டில் அழுதா மகாலட்சுமி தங்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம்.
ஆனாலும் பெண்களுடைய அழுகை எதெல்லாம் செய்யும், ஏன் பெண்களை அழாம சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறது குறித்து தான் இன்றைய நம்முடைய Aanmiga Ula நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மளுடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மாவை வரவேற்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
பெண்கள் எப்பவுமே சிரித்த முகத்தோட இருந்தா மகாலட்சுமி குடியிருக்கிறா அப்படின்னு நீங்களே எப்பவும் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா சில வீட்டுல இது சாத்தியம் இல்லாம இருக்கு. பெண்களை அழ வச்சு பாக்குறதே வந்து சில வீட்டுல வாடிக்கையா இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் சில வீட்டுல ரொம்ப இலகிய மனம் படைத்தவங்களா இருந்தா சின்ன சின்ன சொற்களை கூட தாங்கிக்காம அழக்கூடிய பெண்களை நம்ம பாக்குறோம். பெண்கள் ஏன் அழக்கூடாது, ஏன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், பெண்களை அழ வைக்கக்கூடிய வீட்டுல என்னெல்லாம் நடக்குங்கிறதையும் நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லுங்கம்மா.
பெண்கள் வந்து ரொம்ப அது வீடுனாலே சுக்கிரன். அவ வந்து கண்ணீர் வடிச்சானா உங்களுக்கு அந்த கண்ணீர்ல அந்த வீடு நிக்குமானா நிக்காது. அந்த வீடு வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிறு தண்ணியே நம்மளால தாங்க முடியாது வீட்டுக்குள்ள. அது கண்ணீருடன் இருந்தால் உங்களுக்கு அந்த வீட்டுல நிக்க முடியுமானா நிக்க முடியாது. அது பெண் சாபம் மாதிரி ஆகிவிடும். அதனால க பெண்கள் வந்து கண்ணீர் அதிகமா வடிக்கிறது. சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் அழுவாங்க. அதாவது ஒரு எல்லா பெண்ணும் எல்லாத்துக்கும் நிறைய பெண்கள் வலிகள் நிறைய, உடம்பு வலியே நிறைய இருக்கும். அந்த வலியை கூட தாங்கிக்கிட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த சொசைட்டியை நான் ஃபேஸ் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு எறும்பு பெண் மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. உடலில் உள்ள உபாதைகளை வைத்து கொண்டு கூட கண்ணீர் ஒரு சொட்டு கூட வராது. அதே சில பெண்கள் வந்து குடும்ப கஷ்டம் அவ்வளோ சூழ்ந்து இருக்கும். ஆனால் வெளியில அவங்க கஷ்டத்தையே தெரியாது. அவங்க எப்பவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் வந்து கஷ்டங்கள் அவ்வளோ இருக்கும். அந்த கஷ்டத்தை வெளியே காட்டாதனால அவங்க வீட்டுக்குள்ளே போனாலும் அந்த கஷ்டம் அவங்கள அவ்வளோவா தாக்கவே தாக்காது. பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியான ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ரொம்ப நன்றாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தான் நீங்கள் வாழ்றீங்களோ அந்த இடத்துல என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பிரமிச்சு போவோம். அந்த மாதிரி பெண்களும் இருக்காதான் செய்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து இந்த அவங்க குடும்பத்துக்கு வரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குடும்பத்துக்கு வரம், அந்த பெண்ணால் அந்த குடும்பம் சுபிச்சம் பெறப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய முக்கியம். அப்போ நாம அழுறோம் இல்லையா? இப்போ சின்ன ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ வேதனைகள் இதாக இருக்கிறவங்களே வாழ்றாங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு ஊசி போட்டால் கூட அப்படியே சொல் அப்படியே சடக்குன்னு ஒரு கண்ணீர் வந்துடும். இந்த மாதிரி வரும்போது இந்த பெண்களால் நம்மளுக்கு வந்து என்னன்னா நிறைய தோஷங்கள் இந்த வீட்டுக்குள்ள வரும். இந்த பெண் என்னன்னா, சில பெண்கள் வந்து நல்லா அடி வாங்குவாங்க, என்னென்னவோ கீழே டக்கு டக்குன்னு விழுவாங்க. அந்த விழுந்தாலும் அதை தொடச்சி எடு எந்திரிச்சிட்டு திரும்பியும் அந்த இடத்துல வந்து போராடுவாங்க. ஆனால் இந்த டக்கு டக்குன்னு அழுற பெண்கள் வந்து அந்த போராட்ட குணத்தை குறைத்து கொள்கிறாங்க. தன்னை வந்து ரொம்ப மென்மை, ஒரு பூ ரொம்ப மென்மையா இருந்துச்சுன்னா இப்போ பட்ரோஸ்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ வந்து ஒரு சாயங்காலம் மட்டும் தான் பூக்கும். பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாடி போயிடும். அந்த பூவுடைய இது வந்து நம்மளுக்கு வந்து பயன் இல்லாத மாதிரி, அது தலையில கூட வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கையில பறிச்ச உடனே வாடுகிற தன்மை. அந்த பூ பூ வந்து யாருக்காச்சும் பயன்படுமானா பயன்படாது. இதே இது நீங்க வந்து சம்பங்கியோ அந்த பூங்கெல்லாம் கொஞ்ச நாள் வச்சு அந்த வாசனையும் நீடி இருக்கும். அப்போ அது வந்து நம்ம பூஜைக்கு எல்லாத்துக்கும் ஏத்த ஏத்ததாக மாறிவிடும். அதே போலதான் பெண்கள், நீங்க தொட்ட உடனே அழுதீங்கன்னா வாடிடுறீங்க, டக்குன்னு வாடினீங்கன்னா அது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ இந்த பெண்கள் வாடி அப்படி, அதாவது நீலி கண்ணீர் முதலை கண்ணீர் அப்படி சொல்லிட்டு ரெண்டு கண்ணீர் உண்டு. நீலி கண்ணீர்னா அழுதே காரியத்தை சாதிச்சிடணும், தன் கண்ணீரை பார்த்து பாவப்பட்டுறணும் அப்படி சொல்லிட்டு கண்ணீரை வ வடித்து அதை வந்து நீலி வந்து சாதிக்கிறா. காரியமே இல்லாத விஷயத்துக்கு சாதிக்கிறா. அந்த நீலி கண்ணீர் நிற்காமல் ஊற்றும்.
ம்.
அது நிற்காமல் ஊற்றிக்கிட்டு இருந்தா அது வந்து அந்த இடத்தையே அழிச்சிரும். அந்த அளவுக்கு அந்த கண்ணீருடைய விஷம் வந்து அவ்வளோ அவ்வளோ அது விஷத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அப்போ அந்த அழிக்கிற தன்மையுடைய அந்த நீலி கண்ணீரை நீங்க சிந்துனீங்கன்னா அந்த விஷம் முதலில் அழிக்கக்கூடியது உங்களை. அந்த விஷம் வந்து அடுத்தவங்களை தாக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை அழிச்சிட்டு தான் அந்த விஷத்தன்மை பரவும். அப்போம்போது அது ஒரு ஆசிட் மாதிரி தான் உங்களுக்கு உற்பத்தி ஆகுற மாதிரி, அது உங்களை அழிச்சு அப்புறமா வீட்டில் உள்ளவங்களை ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகுறதுனால அந்த நீலிக்கண்ணீர் வடிக்காத அப்படிங்கிறது இதனால தான். அந்த விஷத்தன்மை உங்கள் உடம்புல நீங்கள் ஏற்றாதீங்க அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் அழுது சாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அங்கே அழுது சாதிக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு அது நெகட்டிவாக மாறும் அப்படிங்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு முதலை கண்ணீர் அப்படிங்கிறது எப்படின்னா, முதல்ல வந்து எப்படின்னா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு அசையாது, ம சுறுசுறுப்பும் இருக்காது. ஆனால் உட்கார்ந்த இடத்துலயே கண்ணீர் வடிக்கும். அதே போல் சில பேர் வந்து யாருக்கும் பிரயோஜனப்பட மாட்டாங்க, எந்த வேலையும் செஞ்சுக்க மாட்டாங்க, உட்கார்ந்த இடத்த விட்டு நகல மாட்டாங்க. ஏதாச்சும் எனக்கு இந்த உபாதை இருக்கு, அந்த உபாதை இருக்கு, எனக்கு இவ்வளோ மனச கஷ்டம் இருக்கு, அதனால் நான் நகர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே ஒரு கண்ணீர் வடிச்சிருவாங்க. அப்படி உட்கார்ந்த இடத்துல தன் ஒரு நாலு பேர் உட்கார்ந்து பேசும்போது அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நாலு சொட்டு கண்ணீரை வடிச்சு ஒரு கதை பேசுறாங்க இல்லையா, அவங்க வந்து முதலை கண்ணீராக வரும். காரியம் சாதிக்கிறதுக்காக வர்றது நீலி கண்ணீராகவும், கா அதாவது ஒரு காரியத்தை எடுத்து இந்த காரியத்தை நான் அழுதே சாதிச்சிருவாங்கிறது நீலி கண்ணீராக வரும். அந்த காரியம் ஆனால் அவங்களுக்கு சக்சஸ் ஆன காரியமாக கொடுக்காது, அது விசித்தன்மை வாய்ந்த காரியமாக மாறிவிடும். அது முதல கண்ணீருங்கிறது நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரு விஷயத்துக்காக அதை வந்து உட்கார்ந்த ஒரு நாலு பேர் கூடுற இடத்துல உங்க மேல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு கண்ணீர் வடித்து அதுல வந்து நீங்க ஒரு ஒரு உருவாக்குறீங்க இல்லையா, அந்த இடம் வந்து முதலை கண்ணீராக வரும். அது வந்து உங்க கௌரவம் அந்தஸ்தை எல்லாம் குறைக்கும், karma வுடைய இது வந்து அதிகமாக்கி விடும் அந்த முதலை கண்ணீர். அதனால கௌரவம், தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த இடம்லாம் முதலை கண்ணீர் வடிக்கிறவங்களுக்கு போயிடும். இந்த நீலிக்கண்ணீர் வடி வடிக்கிறவங்க அழித்து விடும் தன்மை, உடலை அழித்து விடும், மனதை அழித்து விடும் தன்மையாக மாறிவிடும். அதனால் பெண்கள் வந்து நான் கண்ணீரே வடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் எதுக்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசும்போதே ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் இருந்துச்சுன்னா உங்கள் துக்கம் தீரவே தீராது, வெளியேறவே மாட்டீங்கன்னு அர்த்தம். எந்த பெண் வந்து நான் இதெல்லாம் சாதிச்சு வந்தேன், இவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து வந்தேன், இதுக்கு மேலே விஷயம் இருக்குது, நான் சாதிச்சு வெளியே வருவேங்கிறா இல்லையா, அவள் வந்து கண்டிப்பாக ஒரு உயர்வான இடத்துல போய் நிற்பா. அதனால நீங்க வந்து கண்ணீர் வடித்து காரியம் சாதிக்கிற யாருமே ஒரு முழுமையான சக்சஸ் கொடுத்தவங்க இந்த சொசைட்டிலையும் பார்த்ததே கிடையாது. கண்ணீர் வடித்து முன்னேறவங்க யாருமே இல்லை. ஆனா கண்ணீரை பலமாக்காதீங்க. கண்ணீர் உங்க உலக உங்க வீட்டை வந்து ரொம்ப இதா இருக்கும். இது இயற்கையாக சில பேருக்கு வந்துரும். இந்த கண்ணீர் வந்து நான் தொட்டது நான் அழக்கூடாதுதான் நினைக்கிறேன், ஆனாலும் நான் சொல்லும் போது என்னை மீறி ஒரு அழுகை வந்துருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ கணவர் ஒரு நாலு சொல்ல சொன்னாலே உங்களால் அது அது ஜீரணிக்க முடியாம அழுகையா வந்துரும். அந்த நாள் அமாவாசையும் தெரியாது, பௌர்ணமியும் தெரியாது, வெள்ளியும் கிழமையும் தெரியாது, செவ்வாய்க்கிழமையும் தெரியாது.
வெள்ளிக்கிழ
இந்த வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமிலாம் கண்ணீர் வடிக்கவே கூடாது. அதெல்லாம் பெண்கள் சூழ்ற இடம். அந்த இடத்துல போய் நீங்க கண்ணீர் வடிச்சீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாவே ஸ்பாயில் ஆயிரும். அப்பங்கும்போது என்னால அதை மாற்றவே முடியல. வெள்ளிக்கிழமையானா நான் கண்ணீர் வடிச்சுதான் ஆகிறேன், செவ்வாய்க்கிழமைனா கண்ணீர் வடிச்சுதான் ஆகுறது, அந்த சூழ்நிலை உருவாகிறது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஒரு வழி இருக்குது. அதாவது முதல கண்ணீர் நீலி கண்ணீர் வந்து அது அவங்களா வர வச்ச கண்ணீர். சில பேருக்கு தன்னை அறியாமலே ஊத்திக்கிட்டே இருக்கும் ஒரு விஷயம், சின்ன துக்கம் கூட மனசு தாங்க முடியாமல் ஊ அழுகை வந்து பீறிட்டு வரும். அப்புறம் சின்ன சொற்கள் வந்து அவங்கள தாக்க தாங்க முடியாதவங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா வடமேற்கு பகுதி வந்து அந்த பகுதி வந்து கெட்டு இருக்கும். வீட்டில் வந்து வடமேற்கு பகுதியை வந்து ரொம்ப இது ஆக்கியிருப்பாங்க. இந்த வடமேற்கு பகுதி யாருக்கு ரொம்ப லாஸ் ஆகி ஒரு ஸ்ட்ராங்காக இல்லையோ அந்த அவங்களுக்கு வந்து அந்த வீட்டு பெண்கள் வந்து கண்ணீர் கம்பளையுமாக தான் இருப்பாங்க. இப்போ வடமேற்கு பகுதி எப்படி கெட்டு இருக்கும் அப்படிங்கிறது என்னன்னா, வடமேற்கில் மேற்கு வடமேற்கில் மேற்கு திசையில் ஒரு சின்ன ஓப்பனிங் ஏதாச்சும் இருந்தால் அந்த கெட்டது வந்து வெளியேறதுக்கு இடம் கிடைக்கும். கெட்டது வெளியேற கெட்ட காற்றுகள் கெட்ட ஆவிகள் எல்லாம் வெளியேற இடம் வந்து வடமேற்கு பகுதி. அந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன ஹோல்ஸோ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, வடமேற்கில் மேற்கு பார்க்க அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா, இல்லாட்டா ஒரு எக்ஸாக்ட் ஃபேன் மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த பக்கம் வழியாக உங்களுக்கு கெட்டதுகள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக அங்கே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது போக நம்ம வீட்டில் வந்து அதிக மலர்களை பயன்படுத்த, யார் வீட்டில் அதிக நறுமணம் ம மிகுந்த மலர்கள் பயன்படுத்துகிறாங்களோ அந்த வீட்டில் கண்ணீரினுடைய அளவு குறையும்.
அதனால நீங்க வந்து எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நறுமணம் மிகுந்த மலர்களை பயன்படுத்தணும். நீங்க உடனே ஊதுபத்தி ஏற்றிடலாம், சாம்பிராணி அதெல்லாம் இல்லை. மலர்கள் கும்மியணும். மலர்கள் வந்து வீட்டில் எப்படியாச்சும் போட்டோவுக்கோ இல்லாட்டா உங்க தலையிலையோ ஏதாச்சும் வந்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த மலர்களுடைய வைப்ரேஷன் உங்களுடைய அழுகையினுடைய அளவை குறைத்து விடும். நீங்க தொட்டதுக்கெல்லாம் அழுறதை வந்து அங்க வந்து இதாக்கி விடும். அதனால முதல்ல வந்து வடமேற்கு பகுதியை வந்து கிளியர் பண்ணிட்டு, சப்போஸ் உங்களுக்கு வடமேற்கு பகுதியில என்ன ஏது குறைகள்லாம் தெரியலை, என்னால என்ன பண்ணன்னு தெரியலைன்னா வடமேற்கில் மேற்கு திசையை பார்த்து ஒட்டின மாதிரி ஒரு சுஸ்தி கொஞ்சம் வரைஞ்சி விட்டுருங்க. ஒரு கோமதி சக்கரம், பெரிய கோமதி சக்கரம் ஒன்று வாங்கி வச்சிருங்க. அதே போல் ஒரு ஒரு இந்த இது சங்கு ஒன்று வந்து வச்சுட்டிங்கன்னா இந்த மூணு பொருட்களும் வடமேற்கில் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாகவே நெகட்டிவை வந்து வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். இந்த வடமேற்கு பகுதியில் உங்களுக்கு தெரியாமல் அங்கே என்ன இருக்குன்னு தெரியாமல் இருந்தால் கூட நீங்கள் அந்த பொருட்களை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் பெண்ணினுடைய அழுகை குறைய அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் வடமேற்கில் அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வீட்டில் வந்து எப்போவுமே பூக்கள் ஏதாச்சும் ஒரு காரணம், இந்த பூ வாடை தானே போகுது, இதுக்கு போய் நான் ஏன் இவ்வளோ காசு கொடுப்பானே அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் இது வந்து உங்கள் மருத்துவ செலவாக எடுத்துக்கோங்க. என் மனநிலை ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த இந்த செ இதை செஞ்சீங்கன்னா பூக்கள் அதிகமாக தலையில் சூடும்போதோ இல்லாட்டா பூக்கள் நல்ல சாமி படத்துக்கு போடும்போது நல்ல நறுமணம் மிகுந்த பூக்களை போடும்போது உங்களுக்கு இந்த மனக்குறைகள், இந்த மன அழுத்தம் குறையும். இந்த பூ வாடை வந்து அவ்வளவு மனசை வந்து ரொம்ப பலமாக்கி விடும். ஒரு பெண்மையின் முழுமையான தன்மை, அதாவது பூ வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஆனால் அவ்வளோ நறுமணம் மிகுந்த பூக்கள் வந்து அவ்வளோ எளிதில் வாடாது, அவ்வளவு எளிதில் வாடாது. அது உங்கள் தலையில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரொம்ப இருக்கும். அந்த பூவுடைய வாசனை வந்து உங்களை வந்து மென்டலி அவ்வளோ பலமாக்கி விடும். அதனால அந்த பூக்களை வந்து யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ, பூ வச்சா எனக்கு தலை வலிக்கும் அப்படிங்கிறவங்க அந்த பூவை கையால் கூட கையாளணும். கையை வச்சுக்கிட்டு அந்த பூவை வந்து யாருக்காச்சும் கொடுக்கறது, ஃபோட்டோவில் போட்டுக்கிறது, ஏதாச்சும் உங்களால் போட முடியல, உங்களால் தலையில் வைக்க முடியலன்னா அந்த பூக்களை வைத்து யார் பெட்டில் படுக்கிறாங்களோ, பூக்களை வைத்து யார் பெட்டில் படுக்கிறாங்களோ அவங்களுக்கு அழுகைகள் குறையும், செல்வ நிலை கூடும். அதாவது அந்த ஆதி காலத்தில் பூ வச்சுட்டு அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த அந்த காலத்தில் வந்து பூ வச்சாங்கன்னா அது தலையில தலையணையோடு படுத்து தூங்குவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தலையணையும் வாடை அடிக்கும், முடியும் வாடும் வாடை அடிக்கும்.
முடியும்.
அந்த பூக்களுக்கு அந்த தலையணை முடி அந்த பெட்டோடு சேர்ந்து அந்த பூ நறுமணம் சேரும்போது உங்களுடைய செல்வ நிலை கூடும். அதே சமயம் உங்களுக்கு அழுகையினுடைய அளவு குறையும் அந்த காலத்துல. அதனால தான் அந்த எந்த பெண் பூ வச்சுட்டு படுத்து அப்படி எந்திரிச்சாலோ அவள் வந்து நல்லா செழிப்பா வாழ்ந்து அழுகையுடைய அளவு குறைஞ்சி அவள் ரொம்ப தைரியமான பெண், தன் பெண்மையை ரொம்ப ரசிச்சு வாழ்ந்தவளாக இருந்திருக்கிறா. அந்த மாதிரி வாழ்ந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமாமா. இதெல்லாம் வந்து வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து அழுக நீலி கண்ணீர் விடுறது கூடாதுன்றதெல்லாம் சொன்னீங்க.
அண்ட் எந்த நாட்கள்ல கண்ணீர் விட்டாக்க என்ன ஆகுங்கிறதையும் சொன்னீங்க, செய்யக்கூடாது என்ன செய்யலாங்கிறதையும் சொன்னீங்க. இப்ப யாராவது ஒருத்தர் திடீர்னு வீட்டுக்கு வருவாங்க, சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தர் வருவாங்க. அவங்க துக்கம் தாழாம சரியா வந்த நாள் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமியா இருக்கும். அந்த நேரம்னு பார்த்து வீட்டுல விளக்கேத்தி வச்சிருக்கிறது தெரியாம கூட உட்கார்ந்து அவங்க துக்கத்தை சொல்லிட்டு அழுதுட்டு போவாங்க. நம்ம இதை தவிர்க்கவே முடியாத ஒரு செயலா இருக்கு. ஏன்னா பாவம் எங்க இருந்தோ வராங்க, வந்து நம்ம வீட்டுல துக்கத்தை சொல்லி அழுதுட்டு போறாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி நேரங்கள்ல என்ன செய்யணும்?
ஆக்சுவலாக அந்த நிறைய பேரை வீட்டுக்குள்ள ரொம்ப அலோவ் பண்ணக்கூடாது. எப்போவுமே நம்மளுக்கு அந்த காலத்து சிட் அவுட்டும் இருக்குது, திண்ணன்னு இருந்தது, திண்ணையில் உட்காந்து பேசிட்டு அப்படியே வெளியே விட்டுருவாங்க. அதனால தான் நம்ம வந்து அவங்களுடைய அழுகையோட எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளை தாக்கக்கூடாதுன்னா பூக்கள் நிறைய நெத்தியில தலையில வைக்கணும் அப்படிங்கிறது. நம்ம அதிகமாக பூக்கள் வைக்கும்போது அந்த பூவின் நறுமணத்தில் அவங்க அழுகைகள்லாம் நம்மளை ஒன்றுமே செய்யாது. ஆனால் தலையில் பூக்கள் வைக்கிறது, கையில் சும்மாவாச்சும் பூவை வச்சுட்டு போகிறது. நான் எங்கே போனாலும் அந்த பூவை கையில் எடுத்துக்கிட்டே போவேன். ஏதாச்சும் ஒரு இடத்துல பூ இருந்தால் அந்த பூவை பிச்சுட்டு போவேன். மருதாணி பூவோ எந்த இடத்துல பூ இருந்தாலும் அந்த பூவை எடுத்துக்குவேன். அந்த பூ என் கையுடன் இருக்கும்போது நான் பலமான ஒரு பெண்ணாக இருக்கிறதாக எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால பூக்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் கையில் ஒரு பூவை கையில் வச்சுக்கிட்டே இருந்தாலே அழுக ரொம்ப அழுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட பூவை மட்டும் கையில் வச்சுக்கிட்டே இருந்தாலே அந்த அழுகையான சுச்சுவேஷன் வந்து மாற்றிவிடும். அடுத்தவங்க அழுகிறது உங்களை தாக்கவும் தாக்காது. ஆனால் பூ தான் ரொம்ப பெரிய பலம்.
நிச்சயமாமா. ஏன்னா இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் யாருக்காவது ஒருத்தருக்காவது நேர்கொள்ற மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
அந்த
அந்த மாதிரி சமயங்களையும் எப்படி தவிர்த்துக்கலாம், பூக்களை எப்படி வச்சு கையாளுறதுங்கிறதையும் சொன்னீங்க. வீட்டுல பெண்கள் அழாம இருந்தாலே போதும்பா, செல்வ நிலை உயருங்கிறதையும் அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. குறிப்பா இது ஆண்களுக்கான ஒரு விஷயம்தான், பெண்களை அழ வச்சு பார்க்காதீங்க அப்படிங்கிறதையும் சூசகமா சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா எல்லாரும் பின்பற்றுவாங்க நான் நம்புறேன். அற்புதமான தகவல்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.